வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பச்சை பயிறு நிறைய உணவுகளில் வந்து நமக்கு அது சேலட்டாகவும் வந்து சேர்க்கப்படுது. நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள், பீன்ஸ் எல்லாம் பொதுவாக பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இது எல்லாமே முக்கிய பொருளாக தான் இருக்குது. அதில் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது தான் பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து புரோட்டீன், ஃபைபர் உள்ளிட்ட நிறைய நமக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே, அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்குது. இப்போ சுவையான ஸ்நாக்ஸ் ஆரம்பித்து சத்தான உணவுகள், சேலட்டுகள் அப்படின்னு பல உணவுகளை தயாரிக்கும் போது பச்சை பயிரை நம்ம சேர்த்து பயன்படுத்தலாம். அனைத்து காலங்களிலுமே பச்சை பயிரை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய, புரோட்டீன் இருந்திருக்கக்கூடிய பச்சை பயிறு உணவுகளை சேர்த்துக்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஃபைபர் மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்குது. இப்போ பச்சை பயிர் வந்து ஃபைபர் சத்து கொண்டு இருக்கிறதால ரத்த நாளங்களில் நமக்கு கொலஸ்ட்ரால்களை வந்து படிய வைக்காது. ஏன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல வளமான கொலஸ்ட்ரால்கள் மட்டும்தான் நமக்கு வேணும், கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு வேண்டாம். அதனால் அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து நமக்கு ரத்த நாளங்களை படிய வைக்காமல் தடுக்கிறதும் படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை வெளியேற்றுவதற்கும் நார் சத்து அவசியம். அந்த நார் சத்து பச்சை பயிரில் இருக்குது. அதே சமயம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். இது தவிர பச்சை பயிரில் கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாக தான் இருக்குது. இதன் காரணமாக தான் இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக பச்சை பயிறு இருக்குது. ஸோ ரத்த நாளங்கள் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும் போது இதயத்துக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும். இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு இருக்காது. உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். பச்சை பயிரில் புரோட்டீன் மற்றும் ஃபைபர் அதிகம் இருக்குது. இவை இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் தான். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் மசில் மாசை உருவாக்குறதுக்கும் மற்றும் மசில் மாசை பராமரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் நம்ம வந்து உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், அதாவது அந்த பச்சை பயிரை நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமே நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஃபீலை கொடுக்கும், திருப்தியாக உணர வைக்கும். இதுக்கப்புறம் நம்ம உணவுகளே சாப்பிட வேணாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும். இதனால் நம்ம வந்து கலோரிகள் குறைவு வந்து கலோரிகள் வந்து பச்சை பயிரில் குறைவாக இருக்குது. அப்போ நீங்கள் அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டீங்க, உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்குவீங்க.
எப்போதுமே நம்மளுடைய உடல் எடை குறைக்கணும்னா நம்ம குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம பசியை கண்ட்ரோல் பண்ணாமல் பட்னி கிடந்தாலும் நம்மளுடைய உடல் எடை குறைக்கக்கூடாது, அது நமக்கு ஆபத்தில் கொண்டு போய் முடியும். இப்போ நீங்கள் பச்சை பயிறு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான உணவுகளை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுவீங்க. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய நார்சத்து உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து எனர்ஜியாக உங்களுக்கு மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்து கட்டுக்கோப்பாக மாற்றி கொடுக்கும். செரிமான மேம்பாடு அடைவதற்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். சிறந்த செரிமானத்திற்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அவசியம். அது பச்சை பயிரில் இருக்கிறதால செரிமான அமைப்பு நமக்கு சீராக இயங்குவதற்கு உதவி பண்ணி மலச்சிக்கல் ஏற்படுவதையுமே பச்சை பயிறு தடுக்கும். செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்குமே பச்சை பயிறு வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது தவிர ப்ரீ பயாட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்குது. இது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு வகை ஃபைபர். அதனால் நீங்கள் பச்சை பயிறு எடுத்துக்கிட்டிங்கன்னா செரிமானமும் உங்களுக்கு நன்றாக நடக்கும், குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களுமே ஊக்குவிக்கப்படும். இப்போ நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். கழிவுகள் வெளியேற்றப்பட முடியாமல் போகிறதால ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. உங்களுக்கு வந்து கழிவுகள் வெளியேற்றப்படும் போது ஏற்படக்கூடிய அதீத வயிற்றுப்போக்கு பிரச்சனையுமே உங்களுக்கு இந்த பச்சை பயிர் சரி பண்ணிவிடும். உணவு செரிமானமாகாமல் போகிறதால வரக்கூடிய அந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, தலை சுத்தல், வாந்தி, மயக்கம், இந்த மாதிரி பிரச்சனையுமே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் ஃபுட்டாக வந்து பச்சை பயிர் இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கு. அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட் அப்படின்றதால இந்த பச்சை பயிரை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது. எனவே இது நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சிறந்த உணவு தேர்வாக இருக்கும். பச்சை பயிரில் இருந்திருக்கக்கூடிய நார்சத்து ரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் நம்மளுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபட்டுறலாம். உங்களுக்கு அந்த இன்சுலின் எல்லாம் கரெக்டாக சுரக்க ஆரம்பிக்கும் போது பிளட்ல சுகருடைய அளவு கண்ட்ரோல் ஆகிடும். உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே வாரத்தில் ஒரு தடவையாவது பச்சை பயிறு உணவுகளை சேர்த்துக்கொண்டு நலம் பெறுங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு தேவையான முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடிய ஜிங்க் மற்றும் இரும்புச்சத்து பச்சை பயிரில் அதிகம் காணப்படுது. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆனது தொற்று நோயை எதிர்த்து போராடும், ரத்த வெள்ளையணுக்களை உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே நேரம் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணுறதுக்கு ரத்த சிகப்பணுக்கள் இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அந்த ரத்த சிகப்பணுக்களை இரும்புச்சத்து நமக்கு உருவாக்கும். இப்போ நமக்கு ரத்த சிகப்பணுக்களும் ரத்த வெள்ளையணுக்களும் கரெக்டான லெவலில் இருக்கும். குறிப்பாக விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இதெல்லாமே நமக்கு வந்து பச்சை பயிரில் இருக்கிறதால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்களை பெற்று நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், தலைவலி, சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து கொண்டு நலமாக இருக்கலாம். அதாவது ஒட்டுமொத்த அந்த இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு மண்டலமே ஒட்டுமொத்தமாக வலுப்பெறும் பொழுது எந்த நோயுமே நமக்கு வந்து அட்டாக் ஆகாது. சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியம் பெறுவதற்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். நமது சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் பெரிதும் உதவிகரமாக இருக்குது. புரோட்டீனானது சருமம் மற்றும் முடி செல்களை உருவாக்குறதுக்கும், அந்த செல்களை வந்து சேதமடையாமல் சரி செய்வதற்கும், செல்களினுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் ஹெல்ப் பண்ணும். மேலும் பச்சை பருப்பு ஒரு பயோட்டின் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மூலமாக இருக்குது. ஸோ இந்த பயோட்டின் என்ன பண்ணும் அப்படின்னா முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு முக்கியமான விட்டமினாக இருக்கிறதால நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதன் மூலமாக சருமத்தில் எந்த விதமான சுருங்கிய தோற்றமும் நமக்கு இருக்காது, வயதான ஒரு தோற்றம் இருக்காது. நம்மளுடைய ஏஜை வந்து வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சருமத்தில் பாய ஆரம்பிக்கும் போது மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் கிடைக்கும். வறட்சியான தோற்றமெல்லாம் நமக்கு இருக்காது. முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த விதமான ப்ராப்ளமே நம்மளோட சருமத்தில் இருக்காது. நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இதெல்லாமே வெளியேற்றப்படும் போது நம்மளுடைய சருமம் ஆரோக்கியமாக இருக்கும். குறிப்பாக வந்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அந்த பயோட்டின் வந்து நமக்கு ஸ்ட்ராங் பண்ணும். அப்போது நமக்கு முடி கொட்டுறது, இளநரையிலே முடி கொட்டுறது, இளநரை ஏற்படுவது, பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பேன் பொடுகு தொல்லை கூட இருக்காது. அடர்த்தியாக கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை நம்ம பெறலாம். அதுக்காக தான் நம்ம பச்சை பயிரை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு வந்து ஞாபக மறதியெல்லாம் எதுவும் இல்லாமல் ஞாபக சக்தி அதிகமாக உங்களுக்கு கரெக்டான லெவலில் இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இப்போ வயதானவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய் ஏற்படுவதற்கு அதிக காரணங்கள் இருக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளத்தை நீக்கிறதுக்கு பச்சை பயிறு அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். தொடர்ந்து வயதானவர்கள்லாம் பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளும் போது அந்த மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம், பார்க்கின்சன், அல்சைமர், மறதி நோய்களிலிருந்து ஓரளவுக்கு வந்து விடுபடுவாங்க. ஏன்னா மறதி அப்படின்றத முழுமையாக நீக்க முடியாது. வயதானவர்களுக்கு ஓரளவுக்கு வந்து மறதி ஏற்படாமல் கொஞ்சம் தடுக்கிறதுக்கு பச்சை பயிறு வந்து ஹெல்ப் பண்ணும். இதே குழந்தைகளிலிருந்து இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க பச்சை பயிறு எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு ரிபோஃப்ளோவின் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும் போது மூளை நரம்புகள் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும் போது எதையுமே எளிதில் சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் மூளை வளர்ச்சியை வந்து அளவுக்கு அதிகமாகலாம் இல்லாமல் அளவாக வந்து பெற்றுக்கொள்ளணும்னா பச்சை பயிறு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து பச்சை பயிறு எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.